omshanti. P K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஏப்ரல் இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த பூமியில் நமக்கு எத்தனை பெரிய அதிர்ஷ்டம் கிடைத்திருக்கிறது. சுயம் பகவானே நமக்கு உறுதுணை புரிகின்றார். நான் உனது குடைநிழலாக இருக்கின்றேன் என்று அவரே கூறியிருக்கின்றார். எனது விலை மதிக்க முடியாத ரத்தினங்களோடு நான் எப்போதும் இருக்கிறேன் என்கிறார். அவர் நமக்கு உறுதுணை புரிவதற்கான வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். இதில் நமக்கு முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும். இந்த முழுமையான நம்பிக்கை நமது மனநிலையை ஆடாத அசையாத உறுதியானதாக ஆக்குகிறது. நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எப்போதெல்லாம் நாம் பாபாவிடம் உதவிக்காக வேண்டுகிறோமோ அப்போது அவர் அவசியம் நமக்கு உதவி புரிகின்றார். ஆனால் நாம் அதனை கிரகித்து கொள்ள முடிவதில்லை என்றால் அது நமது தவறே ஆகும். ஒன்று, நாம் அதிகாலையில் எழுந்திருப்பதில்லை, அல்லது முரளி கேட்பதில்லை, அல்லது நமது புத்தியின் தொடர்பை தெளிவாக தந்தையிடம் வைப்பதில்லை. அதனால்தான் புத்தியில் அவர் கொடுக்கக்கூடிய டச்சிங்கை கேட்ச் செய்ய முடிவதில்லை. இவ்வுலகில் எந்த ஒரு தந்தையும் தன் குழந்தைக்கு பிரச்சனை வரும் என்றால் உதவி புரியாமல் இருக்க மாட்டார். அவர் நிரந்தரமாக நமக்கு உதவி புரிவதற்கு தயாராக இருக்கின்றார். அதே போன்று நமக்கு சுயத்தின் மீதும் நம்பிக்கை இருக்க வேண்டும். நானும் மிகுந்த சக்தி வாய்ந்தவனாவேன். எனது ஒவ்வொரு காலமும் நன்மை அளிக்கக்கூடியதாகும். எனக்கு அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். அதில் எனக்கு நன்மைதான் அடங்கியிருக்கும். ஏனென்றால் உலகிற்கே நன்மை செய்யும் தந்தை எனக்கு உறுதுணையாக இருக்கின்றார். இதில் நமக்கு முழு நம்பிக்கை இருக்க வேண்டும். மேலும் நான் அனைத்து சக்திகளாலும் நிறைந்திருக்கின்றேன். இந்த மாயை மீதும் இந்த பிரச்சனையான சூழ்நிலைகளின் மீதும் சுலபமாக நான் வெற்றியடைந்து விடுவேன். இந்த நம்பிக்கை முழுமையாக இருக்க வேண்டும். என்னால் செய்ய முடியாது, இது எனது சக்திகளுக்கு அப்பாற்பட்ட விஷயம், நான் பலமுறை தோல்வி கண்டிருக்கிறேன், இப்போது எவ்வாறு வெற்றி அடைவது? இவ்வாறெல்லாம் எதிர்மறையாக சிந்திக்கக்கூடாது. மீண்டும் மீண்டும் தோல்வியடைந்தவர்கள் கூட ஒரு நாள் அவசியம் வெற்றியின் சிகரத்தை தொடுகிறார்கள். இதற்கு வரலாறே சாட்சி கூறுகிறது. எனவே சுயத்தின் மீது நமக்கு முழு நம்பிக்கை இருக்க வேண்டும். மேலும் நமது உயர்ந்த அதிர்ஷ்டத்தின் மீது, இந்த விசாலமான டிராமாவின் மீது, அதில் நமது ஹீரோ நடிப்பின் மீதும் நமக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும்.
எனது அதிர்ஷ்டம் மிக உயர்ந்ததாகும். ஒருவேளை எனது வாழ்வில் பிரச்சனைகள் வருகின்றன என்றால் இவை பழைய பிறவியினுடைய கணக்கு வழக்குகளாகும். இவையும் விடைபெற்று சென்றுவிடும். இவற்றை இப்போது நான் முடித்துவிட வேண்டும் என்ற நல்ல உணர்வோடு நாம் கவலையில்லாமல் இருக்க வேண்டும். மேலும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், எந்தளவிற்கு நாம் கவலை இல்லாமல் இருப்போமோ பாபா நம்மை பற்றி கவலை இல்லாமல் இருப்பார். மேலும் எந்தளவிற்கு நாம் கவலை இல்லாமல் இருப்போமோ பிரச்சனைகளும் சுலபமாக முடிவடைந்துவிடும். மாறாக கவலை என்ற அக்னியில் நாம் எரிந்து கொண்டிருப்போமானால் நமது சக்திகளும் எரிந்து விடுகின்றன. மேலும் இந்த கவலையின் அக்னியானது பிரச்சனைகளின் அக்னியை கொழுந்துவிட்டு எரியச் செய்கிறது. எனவே இவற்றை புரிந்து கொண்டு பாபாவின் மீது நம்பிக்கை வைப்போம். நமது அதிர்ஷ்டத்தின் மீது நம்பிக்கை மற்றும் பெருமிதம் இருக்க வேண்டும். ஆடாத அசையாத உறுதியான மனநிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும். நமது நினைவார்த்தம்தான் மகாவிஷ்ணு அவர்கள் சேஷனாக படுக்கையில் ஆடாத அசையாத உறுதியான மனநிலையோடு வீற்றிருக்கும் காட்சி. அவர் மாயையினை தனது சேஷனாக படுக்கையாக மாற்றிவிட்டார். கடலில் நாலா புறங்களிலும் அலைகள் இருக்கின்றன. ஆனால் அவர் மீது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடிவதில்லை. இது எனது நினைவார்த்தமே ஆகும் என்று நினைவு கூர்வோம். நமது இந்த சொரூபத்தினை முன்னிலையில் கொண்டு வருவோம். அப்போது நமது சொரூபமும் அவ்வாறு ஆகிவிடும். எனவே இன்று முழு நாளும் நமது மிக உயர்ந்த பூஜைக்குரிய சொரூபத்தினை முன்னிலையில் வைப்போம். நான் அஷ்டபுஜாதாரி தேவியாவேன், தடைகளை அழிக்கக்கூடிய விநாயகனாவேன், அல்லது நான் மகாவிஷ்ணு ஆவேன். சேஷனாக படுக்கையின் மீது வீற்றிருக்கின்றேன், ஆடாத அசையாத உறுதியான மனநிலையில் இருக்கின்றேன். இவ்வாறு ஏதோ ஒரு இஷ்ட தெய்வத்தின் ரூபத்தினை நமது நினைவார்த்தமாக நினைவு செய்வோம். இப்போது சர்வசக்திவான் எனது வழிகாட்டியாகவும் துணைவராகவும் இருக்கின்றார். அவரை ஒவ்வொரு மணி நேரத்திலும் அழைப்போம். வாருங்கள் பாபா. மேலும் பாபாவின் வருகையை, பாபாவின் உறுதுணையை அனுபவம் செய்வோம். omshanti.